பிக் பாஸ் இந்த வாரம் யார் எலிமினேட் ஆக போறா அப்படின்ற மாதிரி நீங்க எல்லாம் ஆவலா வெயிட் பண்ணிருப்பீங்க. அந்த ரீதியில எலிமினேஷனோட அப்டேட் டபுள் செக் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் ஐஷோட அப்பாவும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, நம்மளுடைய சோர்ஸுமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குன்ற மாதிரி தகவல் வருது. அது எல்லாத்தையுமே பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ இன்னைக்கு காலைல வேக்கப் சாங்லாம் போட்டதுக்கு அப்புறம் ஜெஃப்ரி சோஷியல் மீடியால டாக்ஸ் எல்லாமே ஜெஃப்ரின்னு போயிட்டு இருந்தது. வேக்கப் சாங்குமே பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கு சாதகமாக தான் வேக்கப் சாங்கே வந்துச்சு அந்த பேட்டை படத்துல இருந்து. ஸோ வார்டன் பேஸ் பண்ணி ஒரு சாங் வரும்போது ஸோ வார்டனா இருந்தது ரெண்டு பேர் தான், ஒன்னு சிவகுமார், இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி. அந்த பேசிஸ்ல நான் சொன்னேன். சில பேர் இதெல்லாம் எப்படி அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி நிறைய டைம்ஸ் நடந்திருக்கு மக்களே. பிக் பாஸ்ல அந்த சாங்கை டீகோட் பண்ணி நானே நிறைய வாட்டி கரெக்டா சொல்லியிருக்கேன். அதை பேசிஸ்ல தான் இது ஒரு பக்கம். ஓகே, இப்போ என்ன மாற்றம் நடந்திருக்குன்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போவது ஒயில் கார்டு தான் அப்படின்றது தெரியும். ஏன்னா பாட்டம் அந்த அன்அபிஷியலும் சரி அபிஷியலும் சரி லாஸ்ட் நாலு இடங்கள்ல பிடிச்ச நபர்கள் எல்லாமே ஒயில் கார்டு. அதுல பாத்தீங்கன்னா டேஞ்சர் ஜோன்ல இருந்தது வர்ஷினி, ரியா மற்றும் சிவகுமார், இந்த மூணு பேர் இருந்தாங்க. அதுல ரியா தியாகராஜன் அப்படின்ற நபர் எலிமினேட் ஆயிருக்காங்க. என்னடா ரிவ்யூவருக்கு வந்த சோதனை. சோ மொத வாரம் ரவீந்திரன் சார் மொத வாரத்திலே ரிவ்யூவர் காலி. இப்போ ரியாவோட பர்ஃபார்மன்ஸ் இந்த வாரம் நல்லா தான் இருந்துச்சு, இல்லைன்னா சொல்ல மாட்டேன், சூப்பரா கொடுத்தாங்க. அதான் சொல்றமே, ஒரு வாரம் நம்ம பண்றது அடுத்த வாரமே நம்ம வச்சு செய்யும். நல்லா பண்ற வாரத்துல நம்ம எலிமினேட் போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் நடக்கும். அந்த மாதிரிதான் ரியாவோட எலிமினேஷன் நடந்திருக்கு. ஸோ அது ரொம்ப மனம் வருந்தி போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இன்னைக்கு லைவ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஜாலியா வைப் பண்ணிட்டு அந்த சாங்ஸும் சரி, அந்த சாங்ஸ் கொடுக்குற எக்ஸ்பிளனேஷனுமே சரி, அந்த அளவுக்கு ஓப்பனா பேசி நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ ரியா எலிமினேட் ஆனது எனக்கு ரியாவா வர்ஷினியான்னு கம்பேர் பண்ணும்போது வர்ஷினியை எலிமினேட் பண்ணிருக்கலாம். ரியா மூலியமா அந்த கேம்ல பல மாற்றங்கள் பல தாக்கங்கள் இருக்கும் அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. பட் எனிவே வர்ஷினியும் டான்சர்ஸ் ஜோன்ல தான் இருந்திருக்காங்க. பட் ரியாவை கம்பேர் பண்ணும்போது வர்ஷினிக்கு ஓட்டு கூடுதலாக வந்துள்ள நிலையில் Riya officially eliminated from Bigg Boss house அப்படின்றதான் தற்போதைய நிகழ்வு. இதை வந்து ஐஷுவோட அப்பா அவரும் போஸ்டா ட்விட்டர்ல போட்டாரு. அது எல்லாத்தையும் நீங்க போய் போய் செக் பண்ணீங்கன்னாவே தெரியும். அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சோர்ஸுமே நமக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார், அவர்கிட்டயும் கிராஸ் செக் பண்ணிட்டேன். அதுல பாத்தீங்கன்னா ரியா போயாச்சு. இவங்க எலிமினேட் ஆனது சாட்டர்டேவா சண்டேவா அது நமக்கு தெரியல. எப்பவும் போல சண்டே எபிசோட்ல தான் நடக்க போகுது அப்படின்றதான் பேசிக் பாயிண்ட். இது ஒண்ணு. இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு அப்படின்ற தகவல்லாம் வருது. என்னன்னா டபுள் எலிமினேஷனுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது ஐஷோட அப்பா சொல்ல, நமக்கு கிடைச்ச சோர்ஸ் மூலியமா சொல்றாரு அப்படின்ற டாக்ஸ் போயிட்டு இருக்கு. இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. பட் இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை அந்த பிக் பாஸ் டீம் கிட்ட நிலவுது அப்படின்றத நம்ம கிட்டயும் கன்வே பண்ணிட்டாரு. ஸோ அது ஒன்னா இருக்கலாம், இல்ல டபுளா கூட இருக்கலாம். ஒன்னா இருந்தா ரியா, டபுளா இருந்ததுன்னா மேபி பழைய கண்டஸ்டன்ஸ்ல இருந்து யாராவது ஒருத்தர் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தான். அப்போ பழைய கண்டஸ்டன்ஸ் தான் யாரா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித்தா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். இத்தனை நாள் ரஞ்சித்து கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஒழுங்கா யூட்டிலைஸ் பண்ணல, அந்த அளவுக்கு பெரிய தாக்கத்தையுமே ஏற்படுத்தல. டேஞ்சர் ஜோன்ல இந்த மூணு வைல்ட் கார்டோட சேர்த்து டேஞ்சர் ஜோன்ல இருந்த நபர் ரஞ்சித் தான் அப்படின்ற தகவலுமே வருது. ஸோ ரஞ்சித்தும் மற்றும் ரியா ரெண்டு பேர் எலிமினேட் ஆகுறாங்களா, இல்ல சிங்கிள் எலிமினேஷனாக ரியா மட்டும் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறாங்களா அப்படின்றது வெயிட் பண்ணி பார்க்கணும். இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து யார் யாரெல்லாம் சேஃப் ஜோன்ல இருந்தாங்க அப்படின்றது பாத்தீங்கன்னா அஃபிஷியலையும் சரி அன்அஃபிஷியலையும் சரி சேஃப் ஜோன்ல இருந்த நபர்கள் அந்த டாப் த்ரீல முதல் இடத்தில் சௌந்தர்யா அவர்கள் அப்படின்றதும் வருது. ரெண்டாவது இடத்துல பாத்தீங்கன்னா ஜாக்லின் அவர்கள், மூணாவது இடத்துல ராணவ் அவர்கள். ஸோ ரெண்டே நாள்ல ராணவ் இங்க இருந்தா நான் எங்கேயோ போயிட்டுன்ற மாதிரி ரெண்டே நாள்ல டப்பு டப்பு டப்புன்னு எல்லாரையும் தள்ளிட்டு மேல போய் ஜாலியா சேரை போட்டு உட்காந்துருக்காரு ராணவ். அந்த மாதிரிதான் நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஸோ இது அஃபிஷியல். ஓகே, இன்னும் யார் யார் எந்த பிளேஸ்ல இருக்காங்க, யார் யார் எந்த நிலைமையில இருக்காங்கன்ற அப்டேட்லாம் நமக்கு சாயந்தரம் கிடைச்சிரும். அஃபிஷியல் ஓட்டிங் லிஸ்ட் யார் ஹாட்ஸ்டார்ல எவ்வளவு போலிங் வந்திருக்குன்றது அதை பேஸ் பண்ணி நான் சாயந்தரம் அப்டேட் கிடைச்சோன்னு உங்ககிட்ட அப்டேட் பண்றேன். ஸோ இப்போ கன்ஃபார்ம் பண்ண தகவல் என்னன்னா ரியா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கார் அப்படின்றது தான். ரெண்டாவது எலிமினேஷன் நடந்தா உங்ககிட்ட அப்டேட் பண்றேன். ஆனா எனக்கு தெரிஞ்சு ரியாக்கு பதில் வர்ஷினியை தூக்கி இருக்கலாங்க. ஏன்னா அந்த அவங்க கண்டென்ட்லாம் இந்த வாரம் அவங்களுக்கு அந்த ரோலால கண்டென்ட் வந்துச்சே தவிர்த்து நார்மலா இந்த வர்ஷினியால இந்த கேம்ல மிகப்பெரிய தாக்கங்கள் ஏற்படாதுன்றது எனக்கு தோணுது. ஏன்னா இது வந்த வைல்ட் கார்ட்லயே தாக்கங்கள் பெருசா ஏற்படாத நபர்கள் யாருன்னா ரெண்டு பேர் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு, சிவகுமாரும் மற்றும் வர்ஷினி. ஒரு பக்கம் ராயன் கூட இருந்தாலுமே ராயன் ஃபார் பெட்டரா இருக்கு, ஏதோ ஒரு ரீதிகள்ல ஹெல்ப்ஃபுல்லா இது இருக்காரு. ஆனா வர்ஷினியாலையும் பெரிய தாக்கம் ஏற்படுதல. இன்னொரு பக்கம் சிவகுமார் பேசுறது மட்டுமே செய்யறாரு, அதை தவிர்த்து பெரிய விஷயங்கள் நடக்கல. அந்த பேசுறத முன்னாடி போய் டைரக்டா பேசி அடிச்சாருன்னா அவருக்கான ஸ்கோப்ஸ் இருக்கும், பட் அதுக்கு மாட்டிக்கிறார். இந்த மூணு பேரை கம்பேர் பண்ணும்போது எனக்கு Riya elimination for me unfair அப்படின்ற அவங்கள விட டம்மி பீஸா நிறைய பேர் இருக்காங்க. அது எக்ஸ் கண்டென்ட்ஸ்லயும் இருக்காங்க, இப்ப இருக்கிற வைல்ட் கார்ட்லயுமே இருக்காங்க. பல டம்மி பீஸுங்கெல்லாம் இருக்கு. அந்த டம்மி பீஸை தூக்கி போட்டு பொட்டன்ஷியலான கண்டஸ்டன்ஸை உள்ள வச்சிருந்தா கேம் சுவாரஸ்யமா போகும்ன்றதான் என்னோட வியூ. இதுல பல பேர் எதுக்கு வந்திருக்கோம் ஏன் வந்திருக்கோம்னு இது வரைக்குமே தெரியாம இருக்கிற நபர்கள்லாம் தூக்கி போட்டு அந்த பொண்ணை உள்ள வச்சிருக்கலான்றதான். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.